நான் தான் முதல்ல சொன்னேன், பிரெக்ட்னு ஒருத்தர் இருக்காரு, ஜெர்மன் தேட்டர் பர்சனாலிட்டி. நான் தேட்டர் டெட்டுன்னு சொல்லிட்டேன். ஆனால் நான் கொடுக்குற எக்ஸாம்பிள் தேட்டர்லேருந்து தான் கொடுக்குறேன். பெர்ஷால் பிரெக்ட்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் தான் எலிமினேஷன் தியரின்னு ஒன்று கொண்டு வர்றாரு. அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுவிட்ச் ஆஃப் ஆன், கேமரா ஆன் பண்ணி இருக்கும்போது தான் நான் நடிச்சுனே இருப்பேன். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நான் டபக்குன்னு வந்துடுவேன். நான் வந்து சுந்தரா வந்து எப்பா காற்று கொடுப்பா, பயங்கரமாக இருக்குப்பா, ஃபேனை போடுப்பா அப்படின்னு. அப்புறம் ஃபோனு தான் வந்துதா அப்படின்னு. இதுக்கும் நான் பண்ண கேரக்டருக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? சம்மந்தமே கிடையாது. திருப்பி 2 நிமிஷம் கழிச்சு, சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இந்த கேமரா ஷிஃப்ட் வருது சார், இது பண்ணணும். இப்படி ஒரு அரை மணி நேரம் கழிச்சு திருப்பி வந்து சார் டேக் ரெடி அப்படின்னு அசிஸ்டன்ட் வந்து சொல்லுவார். ஆ ஓகேவா, அந்த டேக் ரெடி அப்படின்னு காதில் கேட்டவுடனே எனக்கு போன சீனில் என்ன பண்ணோம், கை எப்படி வச்சிருந்தோமா, தலையை எப்படி வச்சிருந்தோமா, இந்த பட்டன் கழட்டி விட்டோம்ல, இப்போ போட்டிருக்கேனே. இந்த அவேர்னஸ் வரும் ஒரு ஆக்டருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஆக்டர் கேஷுவலாக தான் வந்து இருப்பான், ஆனால் பட்டனை போட்டு வந்துட்டு இருப்பான்.